மீண்டும் ஆயுதம் ஏந்தி போராட தூண்டாதீர்கள் என தனியார் சிமெண்ட் ஆலை நிர்வாகத்திற்கு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் எச்சரித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் ஆலத்தியூர் பகுதியில் உள்ள ராம்கோ மற்றும் சங்கர் சிமெண்ட் ஆலைகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையிலான குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். அப்பொழுது சிமெண்ட் ஆலைகளின் கட்டுமானங்களை பார்வையிட்டு ஒரு பாய்லரின் ஆயுள் காலம் பதினைந்து ஆண்டுகள் மட்டுமே உள்ள நிலையில் நீங்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரே பாய்லர் கட்டுமானத்தை பயன்படுத்தி வருகின்றீர்கள். மேலும் பல்வேறு இடங்களில் ஆலையின் கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளது. இதனை ஏன் சீரமைக்கவில்லை என கேள்வி எழுப்பினார். அரியலூர் மாவட்டம் மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து ஒரு காலத்தில் ஆயுதமேந்தி போராடிய நக்சலைட்டுகள் வாழ்ந்த பூமி. இம்மண்ணின் மக்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் மீண்டும் இம்மண்ணில் மக்களை ஆயுதம் ஏந்தி போராட தூண்டாதீர்கள் என தனியார் சிமெண்ட் ஆலை நிர்வாகத்தை எச்சரித்தார். பணம், பதவி, அதிகாரம் உள்ளது என்பதற்காக எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம் என்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதேபோல் நாங்களும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் கம்பெனியே இயங்காது என சிமெண்ட் ஆலையின் நிர்வாகம் மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசனை செய்து இப்பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அரசும் காவல்துறையும் எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படாது. கடந்த முறை கமிட்டி பரிந்துரை செய்த பதினேழு நபர்களுக்கு ஏன் வேலை வழங்கவில்லை? அவர்கள் செய்த தவறு என்ன? எனவே இம்மண்ணின் மைந்தர்களுக்கு அவர்களின் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற தனியார் சிமெண்ட் ஆலைகள் முன் வரவேண்டும். இல்லையென்றால் எங்களுக்கான அதிகாரத்தை பயன்படுத்த நேரிடும் என சிமெண்ட் ஆலை நிர்வாகத்திற்கு எச்சரித்தார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா, அரசு அதிகாரிகள் மற்றும் தனியார் சிமெண்ட் ஆலை நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
உறுதித்தன்மை இல்லாம இந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு. அதனால இப்போ ஒரு பாய்லர்னா இந்த பாய்லர் எத்தனை ஆண்டுகளுக்கு அலோடு? கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட் பதினஞ்சு வருஷம். இது எப்ப தொடங்குறாங்க? எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, நைன்டி செவன். இன்னைக்கு என்ன வருஷம் ஆச்சுங்க? இருபத்தி ஆறு வருஷம் ஆச்சு. அப்புறம் எப்படி நீங்க இவ்வளவு பழைய பெரிய யூனிட், அதே பாய்லரு, அதே சிமிழு, அதே கன்வேயரு,
அதாவது சார், அது ஏர் ப்ரொடக்ட் கொஞ்சம்
அது பா- அது யாரு? இதுவும் பாருங்க, மூணு இடத்துல டேமேஜ்.
இன்சுலேஷன் பிரிஞ்சிருச்சு, அந்த டச்சப் பண்ண பண்ணாதானே சார்.
எங்க பண்றீங்க? கமிட்டி வர்ற வரைக்கும் பண்ணலாமே.
பாருங்க, நிர்வாகத்தை சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க. பிஆர் கிஆர் எஸ்பி எல்லாம் வந்திருக்காரு, கலெக்டர் இருக்காங்க. இந்த மாவட்டம் வந்து ஒரு நக்சலைட் பூமி, இது புரியுதுங்களா?
நீங்க நியாயமான பிரச்சனைகளை பேசி சுமூகமா தீர்க்கலைன்னா உள்ளூர் மக்களை மீண்டும் நீங்க ஆயுத போராட்டத்துக்கு மாத்திராதீங்க. நான் எச்சரிக்கை செய்யறேன் கம்பெனியை. அவங்களுடைய ஜென்யூன் நியாயமான கோரிக்கையை கூட்டு வச்சு கலெக்டரோட லேபர் அசிஸ்டன்ட் கமிஷனோட பேச்சுவார்த்தை பண்ணி அவங்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற பார்க்கணும்.
உள்ளூர் மக்களோட
ஒரு காலத்துல இந்த இந்திய அரசு, தமிழ்நாடு அரசு அரசுகளை எதிர்த்து ஆயுதம் ஏந்திய போராடிய ஒரு நக்சல் பாரிகள் வாழ்ந்த மண்ணு. அவங்களுடைய நிலத்தையும் பறிச்சுக்கிட்டு வீட்டையும் பறிச்சுக்கிட்டு அவங்களுக்கு வேலையும் கொடுக்க மாட்டோம், உரிமைக்காக போராடினா அதுலையும் பிடிச்சி நாங்கள் உள்ள தள்ளுவோம் அப்படின்றது. இது மேனேஜ்மெண்ட், பணம் இருக்குது, பதவி இருக்குது, மேல செல்வாக்கு இருக்குன்றத அந்த மாதிரியான அந்த மாதிரி அணுகுமுறையை நிறுவனம் மாத்திக்கொள்ளணும்.
அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை
அது மாத்தல அப்படின்னா புரியுதுங்களா, அப்புறம் நாங்களும் அப்புறம் ரூல் பிரகாரம் நடக்க ஆரம்பிச்சுன்னா உங்க கம்பெனியே இயங்காது.
அப்படிலாம் இல்லை சார். நீங்கள் சுற்றி இருக்கிற
இன்னைக்கு இந்த இந்த ஸ்பாட் விசிட் இப்ப கேளுங்க, சொல்றதை கேட்டுங்க. வந்து ஆய்வு பண்ணும்போது கண்ணுக்கு எதிர்கால தெரியுது, இவ்வளவு நீங்க வந்து வயலேஷன் பண்ணி கம்பெனி ரன் பண்றீங்க சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொழிலாளி அசிஸ்டன்ட் கமிஷனரே அவங்க ஜேசிஎல் திருச்சியில கூட்டு கொடுக்குறாருன்னா நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் திருச்சியில பாத்துக்கிறோன்றீங்க. அப்ப கமிட்டி சொன்னாலும் கேட்கறது இல்ல.
நான் நான் சொல்றது சரிங்க.
கலெக்டர் அட்வைஸ் பண்ணுவாங்க சார். கலெக்டர் அட்வைஸை கேட்டுக்கிட்டே சார் நீங்க எட்டு யூனிட் கெட்டு நீங்க பிரச்சனை பண்ணீங்கன்னா அப்புறம் நாங்களும் தான் பிரச்சனை பண்ணுவோம்.
இல்லை சார்,
புரியுதுங்களா? அது இம்மீடியட்டா அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுங்க. காலாவதி ஆயிருக்கு. பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேல பயன்படுத்தக்கூடாது. இருபத்தி மூணு ஆண்டா பயன்படுத்துறாங்க. மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரி கேட்டா ஜேஇ வராரு, ஏஇ வராருங்கிறீங்க. ஒரு கோரிக்கையோட ஒரு போராட்டம் பண்றோம் அப்படின்னா அவனை எல்லாரும் நீங்க டிஸ்மிஸ் பண்றீங்க. இதெல்லாம் எந்த விதத்துல உள்ளூர் மக்கள் மண்ணின் மைந்தர்களை பகைச்சிட்டு எப்பயுமே உங்களுக்கு போலீஸ் அரசாங்கம் உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்குமா?
சார் நிறைய பேர் உள்ள வச்சிருக்காங்க சார்.
எங்க வச்சிருக்கீங்க?
நிறைய பேர் வச்சிருக்காங்க.
இந்த பதினேழு பேர் போன மீட்டிங்ல ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லிட்டு போனோம் வேலைக்கு இமீடியட்டா எடுக்கணும்னு. ஏன் எடுக்கல? திருச்சி மீட்டிங்ல போய் மூணு மா மூணு மூணு மாசம் வேலை கொடுத்துட்டு விட்டுட்டீங்க, சம்பளம் கொடுத்துட்டு. அது மூணு நாலு பேருக்கு மட்டும். ஏன் பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க? அவன் இந்த மண்ணின் பூர்வீகுடி மைந்தன் தானே.
இந்த மாதிரி பார்ஷாலிட்டி எதுவும் பார்க்கறது.
அப்புறம் ஏன் அவனுக்கு இது வரைக்கும் வேலை தரல? அவன் செஞ்ச தப்பு என்ன?
வேலை பார்க்க
எங்க பதினேழு பேர் எங்க பாக்குறாங்க? எங்க பாக்குறாங்க?
பாக்குறாங்க.
நிக்கிறாங்க பாதிக்கப்பட்டவங்க.
இவர்தான் பார்க்குறேன். பதினேழு பேர் தானே.
அவரு அவரு தான் சொல்றாரு, கம்ப்ளைண்ட் சொல்றாருல. சட்டமன்றத்துல பேசி அமைச்சர் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு, அவங்களுக்கு திரும்ப வேலை வேலை கொடுத்த கொடுக்கப்படும் அப்படின்னு.
அவங்க அட்மிட் கான்ட்ராக்ட்ல கூட வண்டி ஓட்ட விடாங்க.
அப்புறம் நீங்க கொடுக்கல.
இவங்க ராம்கோ கம்பெனில கான்ட்ராக்ட்ல கூட வண்டி ஓட்ட விட மாட்டாங்க. அந்த பதினேழு உள்ளே விடக்கூடாது, கான்ட்ராக்ட்ல வண்டி ஓட்ட கூடாது.
நீங்க ஒரு நிமிஷம் இருப்பா. நீங்க இந்த மாதிரி விஷயத்துல இப்படி மாவட்ட ஆட்சித்தலைவர், லேபர் கமிஷனரு, கமிட்டி சொல்றதை நடைமுறைப்படுத்தலைன்னா அப்புறம் கமிட்டிக்கு இருக்கிற அதிகாரத்தை நாங்க பயன்படுத்துவோம்.
வேலை பார்க்குறது எல்லாருமே
நான் கேட்கறதுக்கு கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு நீங்க வேலை கொடுத்தீங்களா இல்லையா? பதினேழு பேர்.
பதினஞ்சு
அவன் அவன் என்ன செஞ்சான்? ஒரு குடும்பத்தோட வந்து ஒரு சம்பளம் இஎஸ்ஐ வேணும், பிஎஃப் வேணும் அப்படின்னு ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் பண்றான். அது தவறா ஜனநாயக நாட்டுல?
யாருமே வேலை பார்க்குறேன்.
சார் அவரே பாக்கலன்றாரு அந்த பதினேழு பேர்.
சார், எல்லாருமே வந்து எக்ஸிட் கொடுக்க விட்டாங்க.
அப்புறம் பாக்குறாரு பாக்குறாருன்றீங்க.